Taylor ஸ்விஃப்ட்டுக்கும் Travis கெல்ஸுக்கும் கூடிய சீக்கிரமா திருமணம் நடக்க இருக்கு அப்படின்னு அவங்க என்கேஜ்மெண்ட் போட்டோஸை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த செய்தியை கேட்டதுல இருந்து இவங்க ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா குஷியாயிருக்காங்க. இது அறிவிப்பு வந்ததுல இருந்து சோஷியல் மீடியால இதுதான் பயங்கர ட்ரெண்டிங்காகவும் இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு, கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிறதுல பல ஃபேன்ஸும் சந்தோஷமா இருந்தாலும், இன்னொரு பக்கம் இந்த நிகழ்ச்சியில டெய்லர் ஸ்விஃப்ட் பகிர்ந்த போட்டோல அவங்க போட்டிருந்த ரிங் ஒரு பெரிய பேசு பொருளா இருக்கு. அந்த ரிங்கோட டிசைன்ஸ் என்ன, இது எவ்வளவு விலை இருக்கும் அப்படின்னு சோஷியல் மீடியா முழுக்க பல ப்ரொடிக்ஷன்ஸை பார்க்க முடிஞ்சது. அப்படி டெய்லர் ஸ்விஃப்டோட ரிங் பத்தின டீட்டெயில்ஸும் அவங்களோட ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு என்ன, இவங்களை ஏன் ஹாலிவுட்டோட பவர் கப்பிள்ஸ் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். அமெரிக்காவை சேர்ந்த பாப் சிங்கரான டெய்லர் ஸ்விஃப்ட் அமெரிக்கா மட்டுமல்ல உலக அளவுல மிகப்பெரிய ரசிக பட்டாளத்தையே வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஒரு பாப் ஐகானாவே அறியப்படுறாங்க. இவங்களும் அமெரிக்காவை சேர்ந்த பிரபல ஃபுட்பால் பிளேயரான டிராவிஸ் கெல்ஸும் 2 வருஷமா டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து அவங்க கூடிய சீக்கிரமா திருமணம் செய்ய போறாங்க அப்படிங்கிற செய்தி பரவிக்கிட்டே இருந்தது. இதை உறுதிப்படுத்துற வகையில கடந்த ஆகஸ்ட் 27ஆம் தேதி இவங்க ஒரு போட்டோ போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல இவங்க 2 பேரும் என்கேஜ் ஆகுற மாதிரியும் கூடிய சீக்கிரம் நாங்க திருமணம் செஞ்சுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியும் பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த போட்டோஸ்ல டெய்லர் போட்டிருந்த என்கேஜ்மெண்ட் ரிங் எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை பத்தி பிரபல ஜெமாலஜிஸ்ட், ஜுவல்லரி ஜேர்னலிஸ்ட் எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது குயின் விக்டோரியா காலத்துல இருந்த ஒரு விண்டேஜ் மாடல்ல இருக்கிற ரிங் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருக்கிற டைமண்ட்ஸ், அதை கட் பண்ணிருக்கிற ஸ்டைல் எல்லாத்தையும் பார்க்கும்போது இது வந்து ஒரு 5 to 7 carrot இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை சுத்தி 8 கேரட் கோல்டுல அவங்க ரிங்கை மேக் பண்ணிருக்காங்க அப்படின்னும் இதுக்காக நிறைய கவனம் எடுத்து ரொம்ப ஸ்பெஷலா மேக் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரிங்கோட ஸ்டைல் பத்தின டீடைல்ஸோ இதோட விலை பத்தியோ டெய்லர் ஸ்விஃப்ட் தரப்புல இருந்து அபிஷியலா எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. இதுக்கு ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பு ஏற்பட்டதுனால பிரபல ஜெமாலஜிஸ்டும் இது எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கும், இதோட விலை என்னவா இருக்கும் அப்படின்னு அவங்களோட ப்ரெடிக்ஷன்ஸை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் இதை பத்தின ப்ரொடக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஒட்டுமொத்தமா இதோட விலை என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 2.5 லட்சம் டாலர்ல இருந்து 5 லட்சம் டாலர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப ரேரான விண்டேஜ் கலெக்ஷன் ஸ்பெஷலா செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. இவங்க 2 பேரும் டேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியான காலத்துல இருந்தே ஹாலிவுட்டோட பவர் கப்புள்ஸா இவங்க அறியப்படுறாங்க. 2 பேருமே உலகளவுல டாப் மில்லியனர்ஸா இருந்திருக்காங்க. சரி, இப்போ இவங்களோட சொத்து மதிப்பு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இவங்க உலகத்தோட ஒரு முன்னணி பாப் சிங்கரா இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உலகத்தோட பணக்கார பெண் இசைக்கலைஞராகவும் டெய்லர் ஸ்விஃப்ட் தான் இருக்காங்க. சோ இவங்களோட சொத்து மதிப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது $1.6 பில்லியன் அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் 2023 இவங்க நடத்தின எராஸ் டூர் அப்படிங்கிற கான்சர்ட் தான். ஸோ மார்ச் 2023 இருந்து டிசம்பர் 2024 வரைக்கும் உலகம் முழுக்க இந்த கான்சர்ட்டை அவங்க நடத்தினாங்க. இந்த கான்சர்ட் நடத்தினதன் மூலமா இவங்க உலகத்துல ரிச்சான ஒரு ஃபீமேல் மியூசிஷியன் அப்படிங்கிற ஒரு இடத்தையும் பிடிச்சாங்க. குறிப்பா ரிஹானா மாதிரியான ஃபேமஸான பாப் சிங்கர்ஸையும் மிஞ்சின ஒரு பணக்காரரா இவங்க அந்த காலகட்டத்துல தான் உருவாகுறாங்க. இந்த எராஸ் டூர்ஸ்ல கிட்டத்தட்ட 149 ஷோஸ் பண்ணியிருக்காங்க.
இதுல 10 மில்லியனுக்கும் மேற்பட்ட ரசிகர்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம ரியல் எஸ்டேட்லயும் டெய்லர் ஸ்விஃப்ட்டுக்கு அதிகமான சொத்துக்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா இந்தோனேஷியால இருக்கிற ரோட் ஐலாண்ட்ஸ்ல $17 மில்லியன் இவங்க ஒரு பங்களா ஓன் பண்றாங்க. இதெல்லாம் சேர்த்து $120 மில்லியன் அளவுக்கு இவங்களுக்கு ரியல் எஸ்டேட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதையும் தாண்டி $23 மில்லியன் இவங்க ஒரு பிரைவேட் ஜெட்டையும் ஓன் பண்றாங்க. இதெல்லாம் சேர்த்து தான் உலகத்தோட ரிச்சஸ்ட் விமன் மியூசிஷியன் அப்படிங்கிற ஒரு பெருமையும் இவங்களுக்கு சேர்ந்திருக்கு. சரி, டெய்லர் ஸ்விஃப்டோட சொத்து மதிப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னொரு பக்கம் டிராவிஸோட நெட்வொர்த் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இவர் அமெரிக்காவோட ஃபேமஸ் ஃபுட்பால் பிளேயரா இருந்திருக்காரு. ஃபோர்ப்ஸ் பத்திரிகை வெளியிட்ட அறிக்கையின்படி இவருக்கு 70 மில்லியன் US dollar சொத்துக்கள் இருக்கு அப்படின்னும், இது அவரோட நேஷனல் ஃபுட்பால் லீக் டீமோட கான்ட்ராக்ட், இது தவிர மற்ற மீடியா வெஞ்சர்ஸ் எல்லாம் சேர்த்து 70 மில்லியன் US dollars அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க தனித்தனியா அவங்களோட ஒர்க்லையும் சிறந்திருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபேன்ஸ்க்கு மத்தியிலும் ரொம்ப பிரபலமானவங்களா இருந்திருக்காங்க. ரெண்டு பேருமே இண்டிவிஜுவலா பெரும் பணக்காரர்களா இருந்திருக்காங்க. இதெல்லாம் சேர்த்து தான் இவங்க பவர் கப்புள்ஸ் ஆஃப் ஹாலிவுட் அப்படிங்கிற இந்த பெயரையும் பெற்றிருக்காங்க. நீங்க இந்த டெய்லர் டாரிஃப் என்கேஜ்மெண்ட் நியூஸை கேட்டோன்னே நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.